வணக்கம் மக்களே. என்ன ஒரு ஃபேவரிசம், என்ன ஒரு ஃபேவரிசம், ஆ சும்மா சொல்லக்கூடாது. சொம்பு நான் அண்டா தூக்கி பார்த்துருக்கேன், சொம்பு தூக்கி பார்த்துருக்கேன். ஆனால் கமல்ஹாசன் வந்து இன்னைக்கு மாயாக்கு தூக்குனதுக்கு பேர் வந்து நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க என்ன அப்படின்னு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணி கொண்டிருந்த ஒரு இது, கமல்ஹாசன் மாயாவை வந்து எப்படி வந்து அந்த ஐஸ்வர்யா ராய் பெர்ஃபார்மன்ஸை வந்து சொல்ல போறாரு, என்ன மாதிரி அதை ஹேண்டில் பண்ண போறாரு அப்படி என்பதை நம்ம வந்து ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். நான் மட்டுமில்லை, நீங்கள் எல்லாருமே தான். ஆனால் இதைத்தான் கமல்ஹாசன் சொல்வார் அப்படின்னு நான் நேத்தே வந்து நான் வீடியோவில் போட்டுட்டேன். அந்த அளவுக்கு கமல்ஹாசன் மூளைக்குள்ள போய் என்னத்தை இவர் மாயாக்காக எழுதி வச்சிருப்பார் அப்படி என்பதை என்னால் படிக்க முடிஞ்சிருக்கு அப்படி என்று நினைக்கக்குள்ள எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா இப்படி ஒரு சொம்பு தேவையா? சரி, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அர்ச்சனா அவர்களுக்கு வந்து அவர் வந்து பாராட்டவே கண்டிப்பா அது எப்படி சொல்லலாம், ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு மார்க்ஸ் எடுத்தவனுக்கும் நூற்றுக்கு அஞ்சு மார்க்ஸ் எடுத்தவனுக்கும் ஒரு வாத்தியார் ஒரு பாடசாலையில ஒரே மாதிரி பாராட்டினா அது எப்படி இருக்கும்? நல்லா இருக்காதுல்ல. இப்ப கமல்ஹாசன் வந்து அதைத்தான் பண்ணியிருக்காரு. ஏன் அப்படின்னா, மாயா தப்பு பண்ணது கமலுக்கு தெரியும், குப்பையா மாயா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணது தெரியும், ஐஸ்வர்யா ராய் அவர்கள் அவங்க அவமானப்படுத்தினது தெரியும். ஆனா அதை சரிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம அப்படியே கொண்டு போயிடுவோம், எல்லாரையும் வாழ்த்திடுவோம் அப்படின்னு கேவலமான விடயம் பண்ணியிருக்காரு. அதை பற்றி பார்க்கலாம். அடுத்து அர்ச்சனா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். என்ன அப்படின்னா, உங்களை எத்தனை பேருக்கு ஒரு விடயம் தெரியுமான்னு எனக்கு தெரியல. அருள்நிதி அவர்கள், ஆக்டர் அருண் அருள்நிதி அவர்களுடைய படம், அருள்நிதி அவர்கள் அப்புறம் பிரியா பவானி சங்கர் மேம் அவர்கள், அவங்களுடைய டெமாண்டன் காலனி அப்படிதான் சொல்லுவாங்க நினைக்கிறேன், ப்ரொனவுன்ஸ் கரெக்டானு தெரியல. அது டூ ரெண்டா பாகம் ரெண்டு, அதோட ட்ரெய்லர் வந்திருக்கு. அதுல நம்ம விஜே அர்ச்சனா அவர்கள் நடித்திருக்காங்க. அவங்களுடைய ஃப்ரேமே வந்து ட்ரெய்லர்ல வந்திருக்கு. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். யாராவது பார்க்கல அப்படின்னா போய் பாருங்க. விஜே அர்ச்சனா அப்படின்னு உங்களுடைய கமெண்ட்டை வந்து சொல்லுங்க. வாழ்த்துக்கள் விஜே அர்ச்சனா அவர்களே, சரிங்களா? ஓகே, சரி, ரிவ்யூக்குள்ள போகும் முதல் ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்பதான் பல மக்களுக்கு போய் சேரும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் முக்கியமாக பேச போகிறது அந்த ஒரு சீன் தான். அந்த பெர்ஃபார்மன்ஸை பற்றி கமல்ஹாசன் பேசினார்ல, அந்த ஒரு சீன் தான். ஏன்னா நான் எதிர்பார்த்தேன் மாயாவோட பெர்ஃபார்மன்ஸுக்கு கமல்ஹாசன் இப்படி தான் சொல்வார் அப்படின்னு. நான் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு வீடியோ கமல்ஹாசன் வந்து இதைத்தான் மாயாவோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து சொல்வாருன்னு மனுஷன் அப்படியே சொல்லிட்டாரு. அடுத்தது அதோட காரணம் என்ன, ஐஸ்வர்யா ராய்க்கும் கமல்ஹாசனுக்கும், அதாவது கமல்ஹாசனுக்கு ஐஸ்வர்யா ராய் மீது இருக்கின்ற வன்மம், அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது இன்னைக்கு பார்த்தவர்களுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். என்ன மேட்டர் அப்படின்னா, இப்ப கமல்ஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட இருக்கிறவனுக்கு ஒரு விடயம் கிடைச்சி இவருக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த கூட இருக்கிறவன் மேலையும் அந்த கிடைச்ச விடயத்தின் மீதும் வன்மம் படுற ஒரு ஆள், பொறாமைப்படுகிற ஒரு ஆள் தான் கமல்ஹாசன். இதை வந்து நவம்பர் நாலாம் தேதி நம்ம பிரதீப் அவர்களை அவர் எவிக்ட் பண்ணிக்கல எவ்வளவு தூரம் ஒரு ஈகோ அவருக்கு இருந்துச்சு அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. அதற்கு உதாரணம் இன்னைக்கு கூட விஷ்ணு வந்து எழுந்தோடனே சார் மன்னிச்சிருங்க சார், போன போன வீக் வந்து உணர்ந்துட்டேன் அப்படின்னுக்குள்ள இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. எது மன்னிப்பு கேட்கறது, அதுவும் எப்படி மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு. ஓ அடடடா. ஸோ அப்ப இப்படி மன்னிப்பு கேட்கறது, இப்படி இருக்கிறது, ஆண்கள்ல இப்படி இப்படி இருந்தா ரொம்ப பிடிக்கும். அதுவே பெண்கள்னா சார் சார் ஓய் சாரி சார் குடியாங்க சார் சாரி சார் அப்படி அப்படி பேசினா ரொம்ப பிடிக்கும். என்னப்பா இது கோவப்படாம இப்படி சிரி பேசுற, சிரிச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? சரியா? So this is what Kamal Haasan நான் சொன்னது கரெக்டா பண்ணியிருக்காரு. சரிங்களா? ஓகே, அப்ப இந்த மாயாவோட பெர்ஃபார்மன்ஸை ஊரே கழுவி ஊத்துது. ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட்டு, படங்கள் நடிக்கிற ஆளு, அந்த நடிப்புக்கு மரியாதை கொடுக்கல, அந்த அந்த கொடுத்த பொறுப்புக்கு மரியாதை கொடுக்கல, ஒரு கலையை அவமானப்படுத்துறாங்க. ஐஸ்வர்யா ராய் பேர சொல்லைக்குள்ளே சும்மா கெத்தா இருக்கும், பல பெண்களுக்கு முன்னு முன்னுதாரணமா இருக்கிற ஒரு ஒரு பர்சன், இந்தியாவோட பிரைட்டு, ஏசியாவோட பிரைட்டு, ஏழு அதிசயங்களை இந்த பெண்ணோட கம்பேர் பண்ண ஒரு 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 அழகி, உலக அழகி, ஒரு சிறந்த ஒரு பெண் அப்படின்னு இருக்கக்குள்ள அந்த ஒரு கேரக்டர் வைஷ்ணவி அப்படின்ற ஒரு கேரக்டரை கொடுக்குறாங்க. அதுல ஒரு சொட்டு பொறுப்பா பண்ணிருக்குமா இந்த மாயான்றது? ஆ அது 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 நடிப்பு நடிப்பு வர நடிப்பு வரையில ரெண்டு முடியாது அதை மக்களே. இவங்க வந்து ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட். பல தடவை இதே பிக் பாஸ்ல நான் ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட்னு பெருசா வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த தியேட்டர் ஆர்டிஸ்ட் எவ்வளவோ சிறந்த கலைஞர்கள் வெளியில வந்து இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்காம இருக்காங்க, திறமையை காட்ட முடியலன்னு இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க பல பேர் கிழிச்சு கொண்டிருக்காங்க. அப்ப அப்படி இருக்கக்குள்ள அந்த ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்டா இருந்தவங்க, நடிப்பு தெரிஞ்சவங்க, பல இதுல போய் நடிச்சிருக்காங்க. நான் அந்த அந்த பார்த்துருக்கேன், சில யூ யூடியூப்லேயே நிறைய விடயங்கள் வந்திருக்குது, ஷார்ட் ஃபிலிமோ என்ன இதெல்லாம். அப்புறம் வந்து இந்த விக்ரம் படத்துல கூட ஏதோ நடிச்சுதே அந்த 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 காட்சிகள் அது அப்படி. ஸோ கேமரா, லைட்டு, ஸ்டேஜ் இதெல்லாம் புதுசு இல்லை. ஆல்ரெடி நடித்த ஒரு ஆள் அதுல ஒரு ரெண்டு பர்சன்ட் அஞ்சு பர்சன்டாவது இதுல பண்ணியிருந்தாங்களா அப்படின்னா இல்லை. என்ன பாட்டி பாட்டி பாட்டின்னு ஐஸ்வர்யா, இவங்க அர்ச்சனா அர்ச்சனா அவர்கள் எந்த இதை பண்ணாலும் அதோட சேர்த்து துணையா போய் வந்து நிற்கிறது. அர்ச்சனா அந்த கிரியேட்டிவிட்டி ஓனா இல்லாம அர்ச்சனா என்னதை பண்றாங்களோ அதுக்கு பின்னாலே அப்படியே போறது. அடுத்தது ஐஸ்வர்யா ராய் அவர்களை அவமானப்படுத்துற மாதிரி கடலை மாவு பூசிக்கிட்டது. அப்புறம் விசித்ரா அவர்களை எவ்வளோ அட்வைஸ் பண்ணுவாங்க, அப்போ ஐஸ்வர்யா ராய் அவமானப்படுத்துற மாதிரி சம்திங் லைக் ஃபெமினிஸ்ட்ன்ற இதுல என்ன மேக்கப் போடணுமா ஏதோ ஏதோ எல்லாம் பேசியிருப்பாங்க. அப்ப அதெல்லாத்தையும் விட இவங்களுடைய டான்ஸு, ரெண்டு டான்ஸு, ஒன்று வந்து சோலோ பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ குப்பையாக இருந்துச்சு. விஜய் டிவியை இவங்களை காப்பாற்றுறதுக்காக டிவியில் ஒளிபரப்பாமல் கட் பண்ணி விட்டாங்க. ஏன்னா இந்த விடயம் ஐஸ்வர்யா ராய்க்கு போகக்கூடாது அப்படி என்பதற்காக. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்லியா வர்சஸ் ஐஸ்வர்யா ராய், ரவீனா கூட வரைக்குள்ள அப்பையும் அந்த மைதா மாவை போட்டுட்டு வந்து அவர் கேவலமாக பண்ணுவேன். அப்போ இவர் இவர் வந்து ஒரு கலைத்துறையில இருக்காரு, உலக நாயகன் அப்படின்றாங்க. அப்ப இவர் வந்து சம்திங் நீங்க திட்டத்தை ஏதாவது அட்வைஸ் பண்ணிருக்கலாம் இல்ல? ஆ ஒரு ஒரு ஒருத்தரை வந்து அவங்க ஒரு பெரிய நடிகை, அப்ப நீங்க ஒரு திரைக்குள்ள நீங்க ஏதாவது பண்ணிருக்கலாம் இல்ல? ஸோ இந்த கடலை மாவை எல்லாம் ஏன் போட்டீங்க அப்படின்ற ஏதாவது பண்ணிக்கலாம். ஒன்றுமே இல்லை, பாராட்டுறாருங்க, பாராட்டுறாரு, நல்லா பண்ணீங்க. அதுவும் அந்த எலும்புக்கூடு மாதிரி பண்ணது வெரி குட் ஆம், நல்லதாமன்னு எனக்கு எனக்கு மண்டை வெடிச்சிடுது. பண்ண சொன்னது வைஷ்ணவி கேரக்டர், பண்ண சொன்னது வைஷ்ணவி கேரக்டர். அப்ப அதை பண்ணு அப்படின்னா அந்த எலும்பு கூடுன்ற அந்த ரோபோட் இது வருது. சீமக்களே, வைஷ்ணவி என்றது ஆளா இருக்கிற வைஷ்ணவியை தான் பண்ண சொன்னது. அந்த போட்ட பாட்டோட மியூசிக் வந்து அந்த பெண் ஆடைக்குள்ள போடுற மியூசிக், அந்த எலும்பு கூட ஆடைக்கு போடுற மியூசிக் இல்ல. அப்ப அந்த மாயா சொல்ல இவர் வந்து எப்படி கதையை மாத்துறாரு பாருங்க மக்களே. கடவுளே, மாயாகாசன் பக்காவா வச்சிருக்காங்க மக்களே பேரு. பா எனக்கு எனக்கு இதுக்கு மேல பேசினா எனக்கு டென்ஷன் ஆயிரும். இந்த வீடியோ நான் வந்து அதை நான் இதுக்கு தான் போட்டிருக்கேன், சரிங்களா? இதை மட்டும் நான் பேசத்தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ரிவ்யூ நைட்டு வரும், சரியா? நீ நீங்கள் அதை பார்க்க உங்களுக்கு எப்படி கோவம் வந்துச்சுன்றதை கொமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. சத்தியமா எனக்கு முடியலை. என்ன ஒரு மனுஷன் வந்து மானம் ரோசம் சூடு சொரணை அதெல்லாம் விட்டு போட்டு கோடிக்கணக்கான பேர் பார்க்குற இடத்துல இப்படி பப்ளிக்கா சொம்பு தூக்க முடியும்ன்றதை கமல்ஹாசன் தான் மக்களை காமிச்சிருக்காரு. எதுவுமே தேவையில்லை. மாயா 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 சி. சரி, அடுத்தது இன்னொரு பொண்ணு அர்ச்சனா அப்படின்றவங்க. அந்த பொண்ணுக்கு வந்து அந்த ஒரு ரோல் வந்து அவங்களுக்கு பிடிக்கல. அப்படி இருந்து அந்த பொண்ணு உயிரை கொடுத்து பண்ணாங்க. சினிமாவில் இருக்கின்ற அந்த ஒரிஜினல் கேரக்டரை பண்ண ஈஸ்வரி ஸ்ரேயா ரெட்டி அவங்களே வந்து அதை பார்த்து பாராட்டி இருக்காங்க. அந்த சினிமாவில் இருக்க பல பேர் வந்து அர்ச்சனா அவர்களை பாராட்டி இருக்காங்க. பல பல பேர் சோசியல் மீடியாவில் பல அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து பாராட்டி இருக்காங்க. அப்போ அண்ட் எல்லா பேச்சஸுமே பிக் பாஸை பற்றி பேசாத பேச்சஸ் கூட அர்ச்சனா அவர்களுடைய நடனம், அர்ச்சனா அவர்கள் அந்த கேரக்டர் அதை பற்றி எல்லாம் வந்து எக்கச்சக்கமாக புகழ்ந்திருக்காங்க. அப்போ கமல்ஹாசன் எல்லாருக்கும் நீங்கள் ஈக்குவலாக வந்து பாராட்ட முடியாது. கமல்ஹாசன் நீங்கள் ஏன் ஈக்குவலாக பாராட்டினீங்கன்னா மாயாவோட குறைய வந்து சொல்லக்கூடாது, மாயாவை நோகடிக்க கூடாதுன்னு தான் அப்படியே எல்லாம் ஒன்றுன்ற மாதிரி போயிட்டீங்க. நீங்க யாருன்னு உலகத்துக்கே தெரியும். இந்த சீசன்ல நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணி கொண்டிருக்கீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ மாயாட குறை வரக்கூடாதுன்னு எல்லாம் பேலன்ஸா நூற்றுக்கு தொண்ணூறு எடுத்த அர்ச்சனாக்கும் ஒரே மாதிரி பாராட்டு, நூற்றுக்கு அஞ்சு பத்து எடுத்த மாயாக்கும் ஒரே மாதிரி பாராட்டு. அப்படின்னா இது என்ன நியாயம்? இதுவே ஒரு ஸ்கூல்ல ஒரு மாணவனுக்கு ரெண்டு மாணவன், ஒருத்தன் நூற்றுக்கு தொண்ணூறு எடுத்திருக்கான், ஒருத்தன் நூற்றுக்கு அஞ்சு பத்து எடுத்திருக்கான். அப்ப வாத்தியார் வந்து சூப்பர் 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 ஏ அப்படின்னா அந்த ஹார்ட் ஒர்க் போட்டவனுக்கு அந்த டெடிகேஷன் பண்ணவனுக்கு என்ன மரியாதை? கமல்ஹாசன் என்ன இது?
மக்களே, நான் பேசுறது கரெக்ட் ரைட்டு நான் மட்டும் லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. சத்தியமா வெரி டிசப்பாயிண்டட் மக்களே, சரிங்களா? இவர் இப்படித்தான் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும். அப்படி இருந்தும் இவ்வளோ தூரம் மக்கள் கழுவி ஊத்துறாங்க, அதுக்கா அப்புறமா அது மாயா புராணம் இந்த விடயத்திலே அது பாட மாட்டாருன்னு நினைச்சா, ஆஹா, எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு மாயாதான் வேணும். சரி, ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. அப்புறம் மக்களே, நாளைக்கு இன்னொரு எவிஷன் இருக்கான், மே மோஸ்ட்லி விஷ்ணு அவுட் அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வருது. அதை பற்றி நாளைக்கு மார்னிங் நம்ம வீடியோ போடலாம். உங்களோட கருத்தை சொல்லுங்க. மீதி வந்து நான் பார்த்துட்டு இன்னைக்கு நைட்டு வந்து இன்னைக்கு இவருடைய கூத்து என்னென்ன என்னெல்லாம் கூத்து பண்ணியிருக்காரு அப்படி என்பதை நைட்டு வந்து நான் ரிவ்யூவில் போடுறேன். ஸோ நான் எனக்கு கிடைச்ச தகவல், ஐஸ்வர்யா ராய் அப்படின்னா கமல்ஹாசனுக்கு பிடிக்காது. ஏன்னா கமல்ஹாசனோட ரெண்டு மூவிஸ் அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க கரெக்டாக சொல்லியிருக்காங்க, எனக்கு கமல்ஹாசனை பிடிக்கும், பட் இந்த ரோலில் நடிக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு. அந்த வன்மத்தை வந்து கமல்ஹாசன் வச்சிருக்கார் அப்படி என்பது மாயாக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த ஐஸ்வர்யா ராய் கேரக்டரை நான் எப்படி பண்ணாலும் இங்கே இவர் வந்து கேட்க மாட்டாரு. ஸோ நான் அதை இப்படி தொரல் பண்ற மாதிரி பண்ணா என் மனுஷனுக்கு குளிரும் அப்படின்னு நான் வந்து நானும் சொல்லியிருந்தேன். வேற சில பேரும் வந்து சொல்லியிருக்காங்க. யூடியூப்ல வீடியோக்கள் இருக்கு, சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதை கரெக்டு அப்படின்றத மனுஷன் நிரூபிச்சிருக்காரு இன்னைக்கு. நன்றி மகளே.